வணக்கம். மாளிகையில் வசிக்கும் மன்னரை கூட மண் குடிசைக்கு தள்ளக்கூடிய வலிமை சனி பகவானுக்கு உண்டு. இந்த பதிவில் சனி பகவான் யாருக்கெல்லாம் நன்மை தருவார், துன்பம் தருவார் அப்படிங்கிறத பற்றி ஒரு சில விஷயங்கள் பார்க்கலாம். நமச்சிவாய ராமஜெயம் அப்படிங்கிற நாமங்களை உச்சரிப்பவங்களை சனி பாதிக்கிறதில்ல. பாவ வினைகளுக்கு பரிகார மருந்து பிரதோஷ வழிபாடு, அதை தவறாமல் செய்கிறவங்களை சனி பகவான் தண்டிக்கிறதில்ல. காகத்திற்கு அன்னம் அளிப்பவர்கள், பித்ரு கடன் சரிவர செய்பவர்களை சனி கருணையுடன் பார்ப்பார். கருப்பு காராம் பசுவின் பால், நெய், தயிர் இவற்றுடன் இவற்றுடன் பூஜிப்பவர்களை சனி பகவான் மிகவும் விரும்புவார். அவர்களை சோதித்தாலும் பாதிக்கிறது கிடையாது. ஆச்சார சீலர்கள் அனுதினம் சிவபூஜை செய்கிறவங்களை சனி பகவான் நேசிப்பார். ஸ்திரவாரம்னு சொல்லப்படுற சனிக்கிழமை விரதம் இருப்பதும் சுதர்சன சந்திர வழிபாடு எந்திர வழிபாடு செய்வதும் சனி பகவானுக்கு பிடித்தமான ஒன்று. எள்ளெண்ணம் வைத்து எந்நாளும் துதிப்பவரை சனி பகவான் நெருங்குவதே இல்லை. வலம்புரி சங்கு சங்குள்ள இல்லம், ஸ்ரீ சக்கரம் மற்றும் சால கிராமத்தை பூஜிப்பவர்களை சனி படுத்துவதில்லை. ருத்ராட்சம் அணிந்தவர்களை ருத்ர பிரியரான சனி பகவான் பீடிப்பதில்லை. உலர்த்தாத துணியை யாரொருவர் உடுத்துகிறாரோ அவரை கண்டால் சனிக்கு கொள்ளை பிரியம், உடனே பற்றி கொள்வார். ஈரம் சொட்ட சொட்ட வீட்டினுள் செல்பவர்களை பார்த்தால் சனி பகவானுக்கு அவர்கள் மீது பாசம் அதிகம், அவர்களை உடனே பீடித்து கொள்வார். முதல் நாள் உடுத்திய துணியை மறுநாளும் பயன்படுத்துபவர்களை பார்த்தால் சனிக்கு சனி பகவானுக்கு மிகவும் பிடிக்கும். எப்படியும் சனி பிடி சனி பகவான் பிடித்து கொள்வார். குளிக்காமல் அசுத்தமாக இருப்பவர்களை கண்டாலும், தலை சீவாமல் தலைவிரி கோலமாக இருப்பவர்களை கண்டாலும் சனி பகவானுக்கு மிகவும் பிடிக்கும். விளக்கேற்றப்படாமல் இருள் சூழ்ந்த இல்லங்கள், எப்போதும் அமங்கல சொற்களை பேசுபவர்களை கண்டால் சனி பகவானுக்கு மிகவும் பிடிக்கும். தன் தீய பார்வையால் எப்படியும் அவர்களை திரும்பி பார்த்துடுவார். சுத்தம் இல்லாத துர்நாற்றம் வீசும் இடத்தில் சூனியம் குடியிருக்குமே தவிர திருமகள் குடியிருக்க மாட்டாள். ஆனால் சனி பகவானுக்கு அவ்விடங்கள்தான் அதிகம் பிடிக்கும். மண்ணாசை, பெண்ணாசை, பொன்னாசை கொண்டு மற்றவரை வஞ்சித்து வாழ்பவரின் வாரிசுகளை கூட வாழவிடாமல் தண்டிக்கும் குணம் சனி பகவானுக்கு உண்டு. மாற்றான் மனையாளை கொண்டா கொண்டாட நினைக்கும் சண்டாளர்களை முதலில் ஊக்குவித்து பின் அவமானப்படுத்தி பார்ப்பதில் சனி பகவானுக்கு நிகர் சனி பகவானே. அன்றாடம் சுத்தம் செய்யாத வீட்டிலும் அனுதினம் அழுகுரல் கேட்கும் இல்லத்திலும் சனி பகவான் நீங்காமல் நிரந்தரமாக இருப்பார். தாய்க்கு அடங்காத பெண்டீர், தகப்பனுக்கு அடையா அடங்காத தனையன், உடன் பிறந்தாரை வஞ்சிக்கும் துரோகி இவர்களை சனி பகவான் கால நேரம் பார்த்து தண்டிப்பார். வாயை திறந்தாலே பொய்தான் வரும் என்கிறவர்களை வலைவீசி பிடித்து கொள்வார் சனி. கிழிந்த ஆடைகளை கூச்சமின்றி அணிந்து கொள்பவர்களை தேடி வந்து பற்றி கொள்வார் சனி பகவான். தேவையற்றவைகளை வீட்டில் தேக்கி வைப்பவர்களை நேசித்து பிடிப்பார் சனி பகவான். உழைப்பை மட்டும் நம்புபவர்களை உற்சாகம் தந்து காத்திடுவார் சனி பகவான். முதியோர்களுக்கும் முடவர்களுக்கும் முன்னின்று உதவுபவர்களை முன்னேற்றாமல் விடமாட்டார் சனி பகவான். மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.